இன்றைய இறைவசனம் சங்கீதம் நூற்றி மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கர்த்தர் நீதியையும் நியாயத்தையும் நடப்பிக்கிறவர், கொடுமை செய்யப்பட்ட எல்லோருக்கும் அவர் நீதியை வழங்குகிறார். பிரியமானவர்களே, நாம் வாழும் உலகம் நிறைய அநியாயங்களை வலிகளையும் கொண்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் நீதியின் தேவன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அநியாயத்தை சந்தித்திருக்கிறீர்களா? நீதி தாமதமாக இருக்கிறதா? அவர் உங்களை மறந்துவிட்டாரா? இல்லை, அவர் உங்களை மறக்கவில்லை. கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் சாதிப்பவர். ஒரு பெண் தனது வேலையில் தனது மேலதிகாரியால் கொடுமைப்படுத்தப்பட்டாள். அவளுக்கு நியாயம் கிடைக்காததால் அவள் வேலையை விட்டு வெளியேறினாள். ஆனால் அவள் தனது உரிமைகளுக்காக போராடினாள். சட்டப்படி நடவடிக்கை எடுத்தாள். கர்த்தர் ஒடுக்கப்பட்டவர்களுக்கு நியாயம் சாதிப்பவர் என்ற வசனத்தை விசுவசித்தாள். சில ஆண்டுகளுக்கு பிறகு அவளுக்கு நீதி கிடைத்தது. அவளைப் போல கர்த்தர் உங்களை கவனிக்கிறார். உங்கள் கண்ணீர் வீணாகாது. அவர் உங்கள் வாழ்க்கையின் எல்லா அநியாயங்களையும் மாற்றி விடுவார். நீங்கள் சாட்சியாக நிற்பீர்கள். உங்கள் பரிசுத்த ஜெபத்துக்கு பதில் கிடைக்கும். அவரின் நேரம் வந்துவிட்டது. நீதி தாமதமாகலாம், ஆனால் கடவுள் அதை மறக்க மாட்டார். அவருடைய நேரத்தில் அவர் உங்கள் கதையை திருப்பி விடுவார். உங்கள் கண்ணீரை நீக்கி நியாயத்தை நிலைநாட்டுவார். ஆகவே உங்கள் விசுவாசத்தை அறிவியுங்கள். கர்த்தரின் சக்தியை நாடுங்கள். அவர் உங்கள் வாழ்க்கையின் அநியாயங்களை மாற்றுவார். நம் வாழ்வும் மாறும் என்று நம்பிக்கையுடன் சேர்ந்து ஜெபிப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, கர்த்தாவே, நீதி நிலைநாட்டும் தேவனாக எழும்புங்கள். அநியாயங்களை மாற்றி உம்முடைய ஆற்றலை வெளிப்படுத்தும் நேரம் இதுவே. உம் மக்களை ஆசிர்வதியுங்கள். நீதியை வெளிப்படுத்துங்கள்.
கொடுமை செய்யப்பட்டவர்களுக்கு நீர் நீதியை வழங்குகிறீர் என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் வாழ்க்கையில் நியாயமின்றி நடத்தப்பட்ட அனைத்து சூழ்நிலைகளிலும் உமது கரங்கள் எங்களை தொடுவதாக. எங்களுக்கு நீதியை வழங்குவீராக. கர்த்தரே, எங்கள் மனம் சோர்வடையாதிருக்க உதவும். எங்களுக்கு எதிரான அனைத்து கொடுமைகளுக்கும் மேலாக உமது நியாயத்தை நாங்கள் காணும்படி செய்யும். எங்கள் போராட்டங்களில் எங்களுக்கு துணையாக இருந்து எங்கள் உரிமைகளுக்காக நாங்கள் நியாயமாக போராட உமது ஞானத்தையும் வல்லமையையும் தாரும். நீதியும் நியாயமும் உம்முடைய சிங்காசனத்தின் அடிப்படை என்பதை நாங்கள் நம்புகிறோம். எங்கள் வாழ்க்கையில் உமது நீதி வெளிப்படுத்துவதாக. எங்களை நியாயமான வழிகளில் நடத்துவீராக. நாங்கள் சந்திக்கும் அநியாயங்களை மாற்ற நீதி நிலைநாட்டும் தேவனாக எழும்புங்கள். ஒடுக்கப்பட்ட அனைவருக்கும் நீதி செய்யும் கரம் நீட்டுங்கள். நாங்கள் உம்மேல் நம்பிக்கை வைத்திருக்கிறோம். உமது நேரத்தில் நீதி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார்.